ஹாய், ஹலோ, வணக்கம். இது என்ன சமையலோ? நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு என்ன சமையலோல நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா punjabi chicken masala செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். punjabi chicken masala செய்ய தேவையான பொருட்கள்: கோழி 1/4 கிலோ, சிறிதாக நறுக்கிய இஞ்சி ஒரு துண்டு, சிறிதாக நறுக்கிய பூண்டு 5 பல், இடித்த மிளகு 1 டேபிள் ஸ்பூன், இடித்த முழு மல்லி 1 டேபிள் ஸ்பூன், அரைத்த தக்காளி 2, சிறிதாக நறுக்கிய வெங்காயம் 2, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய தக்காளி 2, காய்ந்த மிளகாய் 4, பச்சை மிளகாய் 3, முழு ஜீரகம் 2 டேபிள் ஸ்பூன், நெய் 2 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. punjabi chicken masala செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது இது இந்த டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தசர், அதாவது பஞ்சாப்ல இருக்கிற ஒரு இடம் வந்து அந்த அமிர்தசர்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து ஸ்பெஷலாக அங்குள்ள மக்கள் வந்து இந்த மாதிரி சிக்கனை வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. அவங்க நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அரைச்சிருப்பாங்க. லைக் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துருவாங்க. அந்த மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இதில் சிக்கன் எடுத்தாச்சு. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா இது என்ன செய்யுங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா அந்த மேரினேஷனை பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஆனால் இங்கே வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா இப்போது இது நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இதை அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். இதே நேரத்தில் நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துலாம். அவங்க என்ன பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பஞ்சாப்லலாம் அவங்களுடைய குக்கிங் மெத்தடே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக தான் இருக்குங்க. நம்ம என்ன செய்வோம், சோம்பு அப்புறம் கரம் மசாலா போட்டுட்டு வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு இதே மெத்தடில் தான் போவோம். ஆனால் வந்து அவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் போவாங்க. ஆனால் அது பண்ணி பார்த்தா அதோட டேஸ்ட் வந்து செமையாக இருக்குங்க. இப்போ என்னென்னா இது வந்து எண்ணெய் சூடாயாச்சு. இதில் நம்ம வச்சுருக்கிற அந்த சிக்கனை அப்படியே போட்டுடலாம்.
இதை வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் என்னென்னா நல்லா அப்படியே ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் அப்படியே அந்த லோ ஃப்ளேமில் அப்படியே குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அந்த சிக்கன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நார்மலாக என்ன செய்வாங்கன்னா பஞ்சாபில் வந்து தந்தூரி ஓவன் இருக்கும். தந்தூரி ஓவனில் என்ன செய்வாங்கன்னா அந்த ஸ்டிக்கில் வந்து குத்தி அதில் வந்து குத்தி குக் பண்ணிவிட்டு அது மாதிரி மசாலாவை செஞ்சு அதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட ஸ்டைலில் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து இங்கே பேனில் பண்ணுறோம். இப்போது என்ன செய்யலாம்னா இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். நான் வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். இந்த மண்சட்டியில் என்ன செய்ய போகிறேன்னா இதுக்கு தேவையான ஒரு மசாலாவை நம்ம செய்ய போகிறோம். இப்போது இந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கு பிறகு இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். அந்த எண்ணெய் சூடானதுக்கு பிறகு அதோட நம்ம நெய்யும் இதில் என்ன செய்ய போகிறோன்னா சேர்க்க போகிறோம். பஞ்சாபில் நார்மலாக என்ன செய்வாங்கன்னா எல்லா ஃபுட்லேயும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க வந்து நெய் சேர்ப்பாங்க. ஏன்னா நெய் வந்து ஒரு நல்ல மனம் கொடுக்கும். ஏன்னா எல்லார் வீட்லேயும் என்ன இருக்குன்னா மாடு வச்சுருப்பாங்க. அவங்க வந்து அந்த நெய் தான் வந்து ஸ்பெஷாலிட்டி அவங்ககிட்ட. அதனால் இந்த சிக்கன் இதெல்லாம் சேரும் பொழுது அந்த நெய் மனம் இதெல்லாம் சேரும் பொழுது சூப்பராக வந்து என்ன செய்யணும் அந்த மசாலாவுடைய கிரேவியெல்லாம் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இங்கே வந்து நெய் வந்து மெல்ட் ஆயாச்சு. இதில் என்ன செஞ்சுருக்கேன்னா மிளகு வந்து உடச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். அதாவது இடித்த மிளகு, மல்லி என்ன செஞ்சுருக்கேன்னா முழு மல்லியை கொஞ்சம் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். இதோட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சு. இதில் இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், வத்தல் அதாவது காஞ்ச மிளகாய், அதையும் என்ன செய்யலாம்னா இதில் அப்படியே சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த இஞ்சி பூண்டு இதோடைய பச்சை வாடை போகணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகா, அந்த இஞ்சி பூண்டு உடச்ச வந்து முழு மிளகு, அது மாதிரி இடித்து போட்ட நம்ம அந்த முழு மல்லி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மணம் வருதுங்க. இப்போ இதோட நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி பியூரே, 2 தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு. இதை ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த தக்காளி, அந்த நம்ம அரைச்சி ஊற்றின அந்த தக்காளி நல்லா ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த தக்காளி நல்லா வெந்தாச்சு. இதில் காஷ்மீர் மிளகாய் பொடியை போடலாம். மிளகாய் பொடி காரத்துக்கு தேவையான அளவு, ஜீரக பொடி, கரம் மசாலா. நான் சொன்ன மாதிரி நார்த் இந்தியாவில் எங்கே போனாலும் சரி கரம் மசாலா தான் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. நல்லா என்ன பண்ணுங்கன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற இந்த சிக்கனை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓவன் வச்சுருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா, அந்த ஓவனில் இது மாதிரி மசாலாவை பண்ணி நீங்கள் வந்து ஓவனில் ரோஸ்ட் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா வேறு மாதிரி டேஸ்ட் வரும். இங்கே வந்து நான் பேனில் குக் பண்ணியிருக்கேன். ஓவன் இல்லாட்டினா நீங்கள் பேனில் பண்ணி, ஓவன் இருந்துச்சுன்னா இல்லை ஓடிஜி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன செய்யுங்கன்னா இதே மாதிரி மசாலா மேரினேட் பண்ணி ஒரு பிளேட்டில் வந்தோ இல்லை ஒரு ட்ரேயில் போட்டுட்டு அதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், ஓவனில் ஒரு 15 to 16 minutes வந்து நீங்கள் ஓவனில் வச்சு எடுத்தீங்கன்னா அது வந்து கலராக இருக்கும், அதே நேரத்தில் ட்ரையாக இருக்கும். இதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போதும் அந்த கிரேவியும் இதோட ஒத்து போகும்போது சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் பரோட்டாவோ நான் வச்சு சாப்பிட்டாலோ இல்லை ரைஸுக்கு வச்சு சாப்பிட்டாலும் செமையாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இது வந்து கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். மசாலா வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, நாங்கள் வச்சுருக்கிற இந்த சிக்கனை நம்ம அப்படியே இதில் சேர்த்துலாம்.
இந்த ஆயிலையும் லைட்டாக என்ன செய்யணும்னா அதோட சேர்த்து விட்டுடலாம். இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. அந்த சிக்கன் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த ஆயிலெலாம் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா மேலே விட ஆரம்பிச்சிருச்சு. அந்த கிரேவி அதாவது நல்லா திக்காகி நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ ஒரு பரோட்டா இருந்துச்சுன்னா இங்கே சாப்பிட்றணும் போல் இருக்குங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கடைசியில் எலுமிச்சம்பழம், தேவைப்பட்டால் புளிங்க, இல்லாட்டினா வேண்டாம். இப்போது இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். punjabi chicken masala செய்முறை. முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சிக்கனை போட்டுடலாம். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா பொடி, காஷ்மீர் மிளகா பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி அதை சைடில் எடுத்து வச்சிருங்க. ஒரு பேனில் எண்ணெயை விட்டுட்டு மேரினேட் பண்ண அந்த சிக்கனை சேர்த்து ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துருங்க. பேனில் எண்ணெயை விட்டுட்டு அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு கொஞ்சம் நெய்யை விட்டுடலாம். பிறகு இடித்த மிளகு, முழு மல்லியை கொஞ்சம் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். இதையும் சேர்த்து வதக்கிட்டு அதோட வெங்காயத்தையும் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கு பிறகு அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். காஷ்மீர் மிளகா பொடி, வத்தப்பொடி, ஜீரக பொடி, கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து பச்சை வாடை போனதுக்கு அப்புறம் நம்ம குக் பண்ணி வச்சிருக்கிற அந்த சிக்கனையும் சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. தேவைக்கான ஒரு எலுமிச்சை பழத்தையும் பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ சூப்பரான சுவையான punjabi chicken masala தயார்.